ஆலங்குளத்தில் ரூ.346 லட்சத்தில் கட்டப்பட்ட புதிய யூனியன் அலுவலகம் திறப்பு விழாவிற்கு தயாராகி வருகின்றது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் தற்போது உள்ள பழைய கட்டிடம் மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவால் கடந்த 10/7/2000 அன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த கட்டிடம் பழுதானதால் புதிய கட்டிடம் கட்ட ரூபாய் 3 கோடியே 46 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டது. இதற்கான கட்டுமான பணிக்கான பூமி பூஜை கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி நடைபெற்றது. அழகிய முகப்புடன் தரைத்தளம், முதல் தளம், மிகப்பெரிய கூட்ட அரங்கம் உட்பட அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ஆலங்குளம் யூனியன் அலுவலகத்தின் புதிய கட்டிடப் பணி பெரும்பாலும் நிறைவடைந்த நிலையில் திறப்பு விழாவிற்கு தயாராகி வருகின்றது. ஆலங்குளம் யூனியன் அலுவலகத்தின் புதிய கட்டிடத்தை நேற்று மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு சங்கர் IAS பார்வையிட்டார். தென்காசி மாவட்ட திட்ட இயக்குனர் மைக்கேல் ஆண்டனி பெர்னாண்டோ, தென்காசி வருவாய் கோட்டாட்சியர் லாவண்யா, ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னோ பெர்னாண்டோ, செயற்பொறியாளர் ஏலிசை செல்வி, உதவி செயற்பொறியாளர் கார்த்திகேயன், ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் ஆணையாளர் கல்யாணராம சுப்பிரமணியன், கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் ராதாகிருஷ்ணன், ஆலங்குளம் யூனியன் பொறியாளர் உமாதேவி, உதவி பொறியாளர் கெல்வின், அரசு ஒப்பந்ததாரர் சக்திநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.